முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து இதுவரை ஏற்கனவே இருந்த பதினஞ்சு மாநகராட்சிகளுக்கு கூடுதலாக பத்து மாநகராட்சிகளை அறிவித்து, அதில் முதல் கட்டமாக ஐந்து மாநகராட்சி அறிவிக்கின்ற போது தாம்பரத்தை மாநகராட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த போது இதற்கு உடனடியாக ஆணையர் அலுவலகம் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு, வா வா இங்கே வாங்க, கமிஷனர் மேயர் வாங்க, மேயர் பக்கத்தில் வா அப்படின்னு இல்லை, ஆணையர் அலுவலகம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே அரசு சார்பாக முப்பது கோடி ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்ட தொகை கூடுதலாக வேண்டும் என்று நம்முடைய தாம்பரம் மாநகராட்சியிலிருந்து கேட்ட காரணத்தால் இன்றைக்கு ஐம்பது கோடியாக உயர்த்தி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதில் தான் ஒரு கட்டடம் ஏற்கனவே புதிதாக அறிவிக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி அந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது. தாம்பரத்தை பொறுத்தளவு இந்த இடம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இது ரெவன்யூலிருந்து தாம்பரத்திற்கு மாநகராட்சியாக வழங்கினார்கள். அதில் இருக்கிற ப்ராசஸில் கொஞ்சம் தாமதமாகப்பட்டதால் கொஞ்சம் ஒரு வருடம் தாமதமாகிவிட்டது. இப்போது இன்னும் ஒரே ஒரு இடத்தில் இந்த கட்டடம் கட்டி புதிதாக முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்க இருக்கிறார்கள். மேலும் மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி என்பது இன்றைக்கு இருக்கிற அளவோடு இல்லாமல் சுற்றுப்பகுதியில் இருக்கிற கிராமங்கள், இருக்கிற வண்டலூர் மற்றும் இருக்கிற எல்லா இடங்களும் தாம்பரம் மாநகராட்சிக்குள்ளாக வருவதற்காக அதுக்காக இப்போடைய குழு அமைத்து அந்த குழு மூலமாக அவர்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார்கள். எனவே இது ஒரு பெரிய மாநகராட்சியாக உருவாகும்.
சார், வர உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள அது த- இந்த விரிவாக்கம் ரெடி ஆயிடுச்சு.
அது நமக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது இந்த உள்ளாட்சி தேர்தல். அதில் ஒன்றும் பிரச்சனை, எல்லாமே விரிவாக்கம் செய்யப்பட்டு அனைத்து ச அரசினுடைய நல திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இந்த தாம்பரம் மாநகராட்சியை பெரிதாக ஆக்கி அங்கு இருக்கிற பகுதிகளிலே அரசினுடைய கட்டடங்கள், அரசினுடைய திட்டங்கள் நிறைவேற்ற நிறைவேற்றப்படும்.
எவ்வளோ நாளில் முடியும் அந்த இந்த கட்டிட பணி? எவ்வளோ நாளில் முடியும்?
ஒரு வருஷம்
ஒரு ஒரு.
ஒரு ஆ
பதினெட்டு மாதம் பதினெட்டு மாதம் பதினெட்டு மாதம் சார்.
ஒரு வருடத்துல கட்டி முடிச்சிடுமா?
கட்டி முடிஞ்சு திறந்து குடியேறிடுவாங்க. ஆ ஆ வேற
கவுன்சில் நடத்திடுவான். ஆனா இந்த கூ- இந்த கூட்டரங்கு எவ்வளவு பேர் உட்கார்ற மாதிரி கட்டப்படுது?
சார், இந்த
இப்போ வந்து
சார் இந்த இந்த மழை மழைக்கு முன்னெச்சரிக்கையாக தான் இருக்கா சார் நகராட்சி நிர்வாக சார்பில்?
ஆ
மாநிலம் முழுவதும் நகராட்சி நிர்வாக சார்பில் அந்த மழை திருப்பி ஆரம்பிச்சிருச்சுன்றாங்க, தொடர் மழை. அதுக்கு ஏதாவது?
ஏங்க கொஞ்சம் நம்ம என்னை பொறுத்தளவு மழை பெய்யுட்டுங்க, கொஞ்சம் செம்பரம்பாக்கம்லாம் அவங்க குடி தண்ணீருக்கு சிரமமாயிடும். நீங்கள் மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு சொல்லி சொல்லிட்டு குடி தண்ணீரை ஏற்றி ஆகணும். குடி தண்ணீர் வரணும். மழை பெய்யுட்டுங்க, தமிழகம் முழுவதும் மழை பெஞ்சாதான் மக்களுக்கு நல்லது. குடி தண்ணீர் வேணும். ரெண்டு நாள் சிரமத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்காதீங்க, குடி தண்ணீர் வேணும். வணக்கம்.
நாட்டுப்பண்.